இரவோடு இரவாக அமெரிக்கா எடுத்த திடீர் முடிவு இந்தியர்களுக்கு பேராபத்து. இந்தியா கொடுத்த பதிலடியில் அமெரிக்காவிடம் புலம்பு தள்ளும் பாகிஸ்தான், அள்ளி கொடுத்த ட்ரம்ப். என்னடா இந்தியா இப்படியெல்லாம் யோசிக்குது, அதிர்ச்சியில் ட்ரம்ப். இந்தியாவில் முதலீடு செய்யும் ரஷ்யா, பாகிஸ்தான் ஒழிக, கராச்சி ஒழிக, இஸ்லாமாபாத் ஒழிக கோஷமிடும் பாகிஸ்தானியர்கள். என்ன நடக்கிறது? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நேற்று இரவு அமெரிக்கா திடீரென்று வட்டி விகிதத்தை குறைத்திருக்கிறது. அமெரிக்கா ரிசர்வ் வங்கி அமெரிக்காவின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அமெரிக்கா பெடரல் பேங்க் 25% அளவிற்கு அவர்களது வட்டி விகிதத்தை குறைத்திருக்கிறது. இதனால் அமெரிக்காவும் அமெரிக்க மக்களும் உலக மக்களும் பெருமளவில் பாதிக்கப்பட போகிறார்கள். ஏனென்று சொன்னால், அமெரிக்கா வட்டி விகிதத்தை குறைத்தால் உலகளவில் பொருட்களின் விலை அதிகரிக்கும். அமெரிக்கா வட்டி விகிதத்தை அதிகரித்தால் பொருட்களின் விலை குறையும் என்பது நியதி. இப்போது ஏற்கனவே அமெரிக்கா இந்த ஆண்டு 2 முறை வட்டி விகிதத்தை குறைத்திருக்கிறது. மீண்டும் மூன்றாவது முறையாக 25% வட்டி விகிதத்தை குறைத்திருக்கிறது அமெரிக்கா. அதனால் அமெரிக்காவின் உள்நாட்டு மக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட போகிறார்கள். ஏனென்று சொன்னால், உலகளவில் பொருட்களின் விலை அதிகரிக்கும் போது அமெரிக்கா உலக நாடுகளை சார்ந்துதான் பயணித்து வருகிறது. உணவுப் பொருளாகட்டும், டெக்னாலஜி ஆகட்டும், கனிம வளங்களாகட்டும், மற்ற நாடுகளை சார்ந்துதான் அமெரிக்கா இருந்து வருகிறது. இதனால் பெருமளவில் பாதிக்கப்பட போவது அமெரிக்கர்கள் தான். எல்லா நாட்டு வங்கிகளும் ஆண்டுதோறும் அவர்களது பொருளாதாரத்திற்கு ஏற்றாற் போல வட்டி விகிதத்தை குறைப்பது வழக்கம்தான். இந்தியாவும் கூட சில மாதங்களுக்கு முன்பு வட்டி விகிதத்தை குறைத்தது. அமெரிக்கா குறைத்ததின் தாக்கம் உலகளவில் இருக்கும். அதில் மிக முக்கியமாக தங்க மார்க்கெட்டிற்கு பேரடியாக தான் இந்த செய்தி அமைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், உலகளவில் தங்கத்தை அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடாக இந்தியாவும் சீனாவும் இருந்து வருகிறது. அமெரிக்காவின் வட்டி விகித குறைப்பு இரு நாடுகளுக்கும் மறைமுக ஒரு எச்சரிக்கையாகவும், இரு நாட்டுகளின் பொருளாதாரத்தை வீழ்த்துவதற்காக தான் அமெரிக்கா இது போன்ற செயலை செய்து வருகிறது. அமெரிக்காவின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவேன் என்று கிளம்பிய ட்ரம்ப் அவர்கள் உள்நாட்டு மக்களையும் வதைத்து வருகிறார் என்பதுதான் உண்மையும் கூட. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் இந்த மாற்றம் உடனடியாக நமக்கு தெரிய வருகிறது. இன்று கூட இந்திய தங்க மார்க்கெட்டின் விலை சற்று உயர்ந்துதான் இருக்கிறது.
வரக்கூடிய நாட்களில் இது மேலும் அதிகரிக்கும். இந்திய ஏழை எளிய மக்கள் தங்கம் வாங்குவதில் மிகப்பெரிய சிரமத்திற்கு உள்ளாக்கும் ஒரு செயலாக தான் இது அமைந்திருக்கிறது. இந்தியாவை மறைமுகமாக எச்சரிக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். ஏற்கனவே இந்தியா மீது 50% வரி விதித்து ஏற்றுமதிக்கு மிகப்பெரிய தடையாக அமைந்திருக்கிறார். எரியக்கூடிய தீயில் எண்ணெய் ஊற்றுவது போல மீண்டும் வட்டி விகிதத்தை குறைத்து இந்தியாவை பொருளாதாரத்தை பாதாளத்திற்கு தள்ளக்கூடிய ஒரு செயலாக தான் இது அமைந்திருக்கிறது. நிச்சயமாக இந்தியா இதிலிருந்து மீண்டு வரும். அவர்கள் இப்படி யோசித்தால் இந்தியா வேற மாதிரி யோசித்துக் கொண்டிருக்கிறது. அது என்ன வேற மாதிரி என்று கேட்டால், ட்ரம்ப் இந்தியாவின் மறைமுக ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். இந்தியா நேரடியாக அமெரிக்காவிற்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரஷ்யாவின் அதிபர் புதின் அவர்கள் இந்தியா வந்தார். அப்ப பல்வேறு ஒப்பந்தங்கள் இரு நாட்டு தலைவர்கள் முன்னிலும் ஒப்பந்தமாகியது. அதுல மிக குறிப்பா ரஷ்யா இந்தியாவில் 5 லட்சம் கோடியை இந்த ஆண்டு முதலீடு செய்ய போகிறது. அதிலும் மிக குறிப்பாக முதற்கட்டமாக மியூச்சுவல் ஃபண்ட் துறையில் ரஷ்யா முதலீடு செய்கிறது. அதைத் தொடர்ந்து பங்கு சந்தையிலும் முதலீடு செய்ய தயாராகிவிட்டது ரஷ்யா. இதனுடைய பலம் இந்தியாவிற்கு தான். இந்தியாவின் பொருளாதாரம் வளரும், இந்தியா வளர்ச்சி பெறும் என்பதுதான் உண்மையும் கூட. இந்தியாவின் பணம் இந்தியாவிற்கே திரும்ப வருகிறது. ஏனென்று சொன்னால், கடந்த சில ஆண்டுகளாகவே ரஷ்யா உக்ரைன் போரின் சமயத்தில் இந்தியா இந்திய ரூபாயில் தான் கச்சா எண்ணெய் ரஷ்யாவிடமிருந்து பெருமளவில் வாங்கி வருகிறது. அது இந்திய ரூபாயில் தான் வர்த்தகம் செய்து வருகிறது. அப்படி இந்தியா பணம் ரஷ்யாவிற்கு சென்ற பணம் மீண்டும் இந்தியாவிற்கு திரும்ப வருகிறது பங்குச்சந்தையின் மூலமாக. இதில் மிகப்பெரிய பலனடைய போவது இந்தியா தான். கடந்த பல தசாப்தங்களாகவே இந்தியாவும் ரஷ்யாவும் நல் உறவை மேம்படுத்தி வருகிறது. அதில் ஒரு பகுதியாக தான் ரஷ்யா இந்தியாவில் முதலீடு செய்ய விரும்புகிறது. ஏனென்று சொன்னால், மேற்கத்திய நாடுகள் அமெரிக்கா ரஷ்யாவிற்கு எதிராக இருக்கிறது. இந்தியாவின் பொருளாதாரம் வளமாக வளர்ந்து வருகிறது. இதை கண்ட ரஷ்யா இந்தியாவில் முதலீடு செய்ய விரும்புகிறது. இந்திய பொருளாதாரத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்ட ரஷ்யா இந்தியாவில் முதலீடு செய்வதில் அதிக ஆர்வமாக செயல்பட்டு வருகிறது. இரு நாடுகளும் நல்ல உறவை பேணி காத்து வருகிறார்கள். இது இந்தியாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவிற்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் ஒரு எச்சரிக்கை மணியாக தான் இந்த செய்தி அமைந்திருக்கிறது. இது ஆரம்பம்தான். 2030ஆம் ஆண்டுக்குள் $100 பில்லியன் அளவிற்கு இந்தியாவில் முதலீடு செய்ய ரஷ்யா தயாராக இருக்கிறது. இந்தியாவும் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் அதிக அளவில் வாங்குவதற்கு தயாராகிவிட்டது.
இதனால் இரு நாடுகளும் உலக அளவில் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த நாடுகளாக மாறுவது மாற்று கருத்து இல்லை. இதில் மேற்கத்திய நாடுகள் மிகுந்த அச்சத்தில் உறைந்து போயிருக்கிறது. நம்ம ஒன்னு யோசித்தா இந்தியர்கள் என்னடா இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க என்று ட்ரம்ப் அதிர்ச்சியில் இருப்பதாக தகவல். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா பாகிஸ்தானை அடித்த அடியில் பாகிஸ்தானின் ராணுவ தளபதியும் பாகிஸ்தான் பிரதமரும் அமெரிக்காவிடம் புலம்பி தள்ளிய காட்சிகள் நாம் ஏற்கனவே கண்டோம். இந்தியா ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானின் போர் விமானங்கள் முழுவதும் தேசமடைந்து விட்டது, அழித்து விட்டார்கள் என்று அமெரிக்காவிடம் புலம்பி இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய போர் விமானங்களில் பெருமளவு அமெரிக்காவிடமிருந்து வாங்கியதுதான். அமெரிக்காவும் பாகிஸ்தானின் கோரிக்கையை ஏற்று 6000 கோடி அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவின் போர் விமானங்கள் இந்தியா அடித்து நொறுக்கியது என்ற செய்தி உலக நாடுகளுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக போது பாதிக்கப்பட்ட போர் விமானங்களை சரி செய்வதற்கும் பராமரிப்பதற்காகவும் மேம்படுத்துவதற்காகவும் இந்த தொகை வழங்கப்பட்டதாக அமெரிக்கா கூறுகிறது. நேரடியாக இந்தியாவை எச்சரிக்கும் விதமாக இது அமைந்திருந்தாலும் இந்தியா அடித்த மரண அடியில் பீதியில் பாகிஸ்தானிற்கு 6000 கோடி ரூபாய் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள் அமெரிக்கா. இந்த செயல் இந்தியாவிற்கு மட்டுமல்ல, பாகிஸ்தான் பெரிய அளவில் சீனாவிடமிருந்து போர்க்கருவிகளை வாங்கி வருகிறார்கள். அதை தடுப்பதற்காகவும் வேண்டும் என்ற குறிக்கோளுடன் தான் இவர்கள் இவ்வளவு பெரிய தொகையை வழங்கியிருக்கிறார்கள் பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தானில் உள்நாட்டு போராட்டங்கள் கிளர்ச்சி மிகப்பெரிய அளவில் வெடித்து வருகிறது. பாகிஸ்தான் ஒழிக, கராச்சி ஒழிக, இஸ்லாமாபாத் ஒழிக என்று பாகிஸ்தானர்களே கோஷம் போடக்கூடிய ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இந்தியர்கள் இந்த கோஷத்தை எழுப்பினார்கள். இப்போது உள்நாட்டு மக்களே பாகிஸ்தானை ஒழிய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஏனென்று சொன்னால் ஏற்கனவே பலுசிஸ்தான் பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராகவும் அதனுடைய செயல் அமைந்திருக்கிறது. பலுசிஸ்தான் போராளிகள் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராக போராட்டத்தில் பாகிஸ்தானின் ராணுவ வீரர்களை கொன்று குவித்து வருகிறார்கள். அவர்களை அடக்க முடியாமல் பாகிஸ்தான் ஒதுங்கி கொண்டு வேடிக்கை தான் பார்த்து வருகிறது. இப்போது பலுசிஸ்தான் ஒரு பக்கம் என்றால், இப்போது சிந்து தேசம் மற்றொரு பக்கம் கிளம்பியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த சிந்து தேச தனிநாடு கோரிக்கை என்பது கடந்த காலங்களில் இந்தியா பாகிஸ்தானிடமிருந்து பங்களாதேஷை பிரித்து கொடுத்த காலத்திலேயே இது தொடங்கியது. அப்போது பாகிஸ்தான் ராணுவம் சிந்து தேச மக்களை அடக்குமுறையினால் ஒடுக்கி வைத்தது. இப்போது உள்நாட்டு பிரச்சனைகள் தலைவிரித்தாடுகிறது.
உள்நாட்டில் வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு கட்டுப்படுத்த தவறிய பாகிஸ்தான் நிர்வாகத்தை கண்டித்து அடக்குமுறையை கையாளும் பாகிஸ்தானின் ராணுவத்தை கண்டித்து சிந்து தேச மக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் செய்து வருகிறார்கள். சிந்து தேசின் வளங்களை சுரண்டி கராச்சியிலும் இஸ்லாமாபாத்திலும் முதலீடு செய்கிறார்கள். சிந்து தேச பகுதிக்கு எந்தவித வளங்களும் கொடுக்காமல் வளங்களை மட்டும்தான் சுரண்டுகிறார்கள். அடிப்படை தேவைகளை கூட பாகிஸ்தான் நிர்வாகம் சிந்து தேச பகுதி மக்களுக்கு செய்து கொடுப்பதில்லை என்று சிந்து தேச மக்கள் இராணுவத்திற்கு எதிராகவும் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராகவும் தற்போது மிகப்பெரிய அளவில் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை அடக்க தெரியாமல் ஒடுக்க தெரியாமல் பாகிஸ்தானின் ராணுவ தளபதியும் பாகிஸ்தான் பிரதமரும் அண்டை நாடுகளும் கையேந்து கொண்டிருக்கிறார்கள். சிந்து தேசில் ராணுவத்திற்கு எதிராக மிக கடுமையான போராட்டங்கள் நடந்து வருகிறது. அதை ஒடுக்காமல் உள்நாட்டு பிரச்சனையை தீர்க்காமல் ராணுவத்தின் உயர் அதிகாரிகளும் ராணுவ தளபதியும் வெளிநாடு செல்வதற்கு திட்டமிடுகிறார்கள். பதுங்கு குழியில் பதுங்குவதற்கு நேரம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சிந்து தேச மக்கள் மிகப்பெரிய அளவில் கோஷம் எழுப்பி வருகிறார்கள். அது அங்கு உண்மையும் கூடதான். உள்நாட்டு பிரச்சனைகளை சரி செய்யாமல் அவர்களது குடும்பத்தை காப்பதில் மட்டுமே இராணுவத்தின் தளபதிகள் செயல்பட்டு வருகிறார்கள். காலாகாலமாக சிந்து தேச மக்கள் இந்தியாவின் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கடைபிடிக்கக்கூடிய நமது பஞ்சாப் அருகில் உள்ள பகுதி மக்கள் தான். அந்த மக்கள் இந்தியாவில் காஷ்மீரில் 370 நீக்கப்பட்ட பிறகு காஷ்மீரின் வளர்ச்சியையும் அங்கு பொருளாதார நடவடிக்கையும் கல்வி தரத்தையும் பார்த்து சிந்து தேச மக்கள் மிகப்பெரிய அளவில் காஷ்மீரையும் சிந்து தேசியும் ஒப்பிட்டு பார்த்து வருகிறார்கள். அதன் விளைவுதான் பாகிஸ்தானுக்கு எதிராக சிந்து தேச மக்கள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். மிகப்பெரிய கிளர்ச்சியில் ஈடுபட்டு வருவது மட்டுமல்லாமல் ராணுவ வீரர்களை கட்டுப்படுத்தக்கூடிய, அடக்கி வைக்கக்கூடிய செயல்தான் சிந்து தேச பகுதியில் நடந்து வருகிறது. சிந்து தேசின் தலைவர்கள் தனிநாடு கோரிக்கையை மிக உச்சத்தில் பேசி வருகிறார்கள். நிச்சயமாக சிந்து தேச பகுதிக்கு தனிநாடு வேண்டும் என்பது உணர்வுபூர்வமாக போராட்டங்களை கையெடுத்து சிந்து தேச பகுதி மக்கள் போராடி வருகிறார்கள். வரக்கூடிய நாட்களில் உள்நாட்டு பிரச்சனை சரி செய்யாமல் போனால் பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு உலக வரைபடத்தில் இல்லாமல் போகும். பாகிஸ்தானின் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகும் என்பதுதான் நிதர்சனமும் கூட.
இந்தியாவின் வளர்ச்சியை பாகிஸ்தான் மக்கள் மிகப்பெரிய அளவில் வரவேற்கிறார்கள். இந்தியர்கள் பாதுகாப்பை அவர்கள் வரவேற்கிறார்கள். அதன் விளைவுதான் பாகிஸ்தானில் உள்நாட்டு கலவரங்கள் மிக அதிக அளவில் நடந்து வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் படுதோல்வி சந்தித்தது என்று பாகிஸ்தான் மக்களே கொதித்து பேசிய காட்சிகள் பல உண்டு. நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள் பாகிஸ்தானின் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகும் ஒரு சூழலை தான் பாகிஸ்தானின் நிர்வாகமும் பாகிஸ்தான் ராணுவ தளபதியும் ஈடுபட்டு வருகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமும் கூட. நன்றி.